அதே மாதிரி யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் சினிமா, தமிழ் சினிமாவில் சிகரெட் குடிக்காம சாராயம் குடிக்காம நடிச்சு ஸ்டாரான ஒரே ஆள் எம்ஜிஆர் தான். எந்த படத்துலையும் சிகரெட் குடிச்ச மாதிரி நீங்க பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி பெண்களை விபச்சாரிகளாக சித்தரிக்க கூடாது. எந்த படத்துலையுமே அவர் படத்தில் இருக்காது. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கிறாரு, ராமராஜன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த கட்ஸ் அதாங்க வேணுங்க. வாழ்க்கைக்கு பணம் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். பாருங்க, ஒரே ஒரு படத்தில் மட்டும்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து சாராயம் குடிக்கிற மாதிரி ஒரு சீன் வருதுங்க, ஒரு பாட்டு. குடியிருந்த கோவிலுங்கிற படத்தில் பாருங்க, தண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து பாட்டில் வரும். ஆனால் மனசாட்சி உள்ள 4 எம்ஜிஆர் வந்து திட்டுவாங்க, மனிதன் தானா நீ அப்படின்னு திட்டுவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அதில் கூட அவ்வளவு தெளிவாக இருந்திருக்கிறாரு. ஸோ அப்போ வார்த்தைகளை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்க? குழந்தைகளை திட்டும்போது கூட பாசிட்டிவாக திட்டுங்க. நம்ம சொல்லும்போது வார்த்தைகளை நல்லதை நல்ல வார்த்தைகளை கொண்டு பேசணும். சத்தம் போடாதேன்னு சொல்லாமல் அமைதியாருன்னு சொல்லுங்க. பிரச்சனை நோ ப்ராப்ளம் பேசிட்டே இருக்காங்களே, இவங்களுக்கு வாழ்க்கையில் அதான் இருக்குங்க. எதை பேசுகிறாங்களோ வார்த்தைகள் தான் எண்ணங்களாக உருவாகுது, எண்ணங்கள் செயலாக மாறுது, அப்புறம் பழக்கமாக மாறுது, அப்புறம் அதான் வாழ்க்கையாக போயிடுது. ஸோ அதனால் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக உச்சரிங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக பாருங்கள். நம்மளை அறியாமலே வாழ்க்கையை தலைகீழ மாற்றிடுங்க. அது நல்லதாகவும் மாறும், கெட்டதாகவும் மாறும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பேசுங்க. நம்ம அடுத்த நிலைக்கு போயிடலாங்க.